ஒரு சுவையான ரொட்டி சுட போகிறோமா கூப்பமா கோதுமாவில்.
தேங்காய் பூ மிக்ஸ் பண்ண போகிறோம்.
ஆமாம்,
சிம்பிளான முறையில் சுவையான ரொட்டி சுட போகிறோம்.
சிம்பிளான சுவையான ரொட்டி விட போகிறோம்.
ரதியம்மோட ஆசைக்காக முதலாவது நாங்கள் கொஞ்சம் பெருசாக சுடுறோம். தட்டி தட்டி சுடணும் தானே ரொட்டியத்தானே.
பல்லோட கை இது
கல்லுடைஞ்ச கை தட்டையாக தான் வரும். ஓகே, எடுத்துட்டாச்சு.
இல்லையாண்டா தான் எனக்கு பிடிக்கும் செய்யறதுக்கு.
ஓகே, எங்களோட முதலாவது ரொட்டி எப்படி இருக்குன்னு பாருங்க.
ரொட்டி நல்லா இருக்குமா?
ஓகே ஓகே,
அனைவருக்கும் வணக்கம். நான் ரதி.
நான் சனு.
இப்போ எங்கே நிற்க வேண்டாம், மட்டக்களப்பு மாவட்டம் சுரவணியடி வீட்டில் நாங்கள் இருக்கோம். இப்போ இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோண்டின்னா ஒரு சுவையான ரொட்டி சுட போகிறோமா கூப்பமா கோதுமாவில்.
அதாவது வந்து நாங்கள் தேங்காய் பூ, கொச்சிக்காய், வெங்காயம் எல்லாம் அதோடய மிக்ஸ் பண்ணி சுடப்புறோம்.
நாங்கள் ஓமான் அதோட மிக்ஸ் பண்ணி பின்னிற டைம் தானே நம்மான்.
ஓ
ஆனால் கணக்கு சாமான் படத்தை இல்லை நம்மான் பொருட்கள் ஓடெல்லாம் நான் கழுவி வச்சிருக்கேன்.
ஓ
நாங்கள் சுடுறதுக்கு இவ்வளவு தான் தேவையான பொருட்கள்.
அதாவது கூப்பமா, தேங்காய், கொச்சிக்காய், வெங்காயம், அடுத்த தண்ணி, அப்புறம் தோசைக்கல்.
ஆமாம், அடுத்த தண்ணி, தோசைக்கல், இவ்வளவு தான் தேவையான பொருட்கள்.
அதாவது நான் ரொட்டியை போட்டு எடுக்கிறதுக்கு
இன்றைக்கு
சிம்பிளான முறையில் சுவையான ரொட்டி சுட போகிறோம்.
சிம்பிளான சுவையான ரொட்டி விட போகிறோம்.
ஓகே, நாங்கள் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி
லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி போடக்கூடிய நோட்டீஸுக்கெல்லாம் உங்கள் காணொலியில் நாங்கள் பகிர்ந்து கொள்ளுவோம். வீடியோக்கு போகலாம் வாங்கோ.
வாங்கோ. ஓகே, ஃபெஸ்ட்டுக்கு வந்து நாங்கள் வந்து கூப்பமா, தேங்காய் பூ, அடுத்த கொச்சிக்காய், வெங்காயம், உப்பு, அதோட சேர்த்து தண்ணியும் கத்தியும் வச்சிருக்கோம்.
ஓமா, உப்பு தண்ணியும் எடுத்து வச்சிருக்கோம், கத்தியும் வச்சிருக்கோம்.
ஃபெஸ்ட்டுக்கு என்ன எப்படி ராஜியம்மா?
இந்த வெங்காயம் போட்ட போகிறோமா?
ஃபெஸ்ட்டுக்கு வெங்காயத்தை வெட்டி எடுப்போம்.
ஆமாம், வெங்காயம் பட்ட போகின்றோம்.
சிம்பிளான முறையில் உங்களோட வீட்டில் செய்யக்கூடியது.
ஆமாம்,
காலையிலையும் செய்யலாம், நீங்கள் நைட்லேயும் செய்யலாம்.
செய்யலாம்.
ஏண்டா
அதிகமாக இது என்ன ரொட்டி?
நாங்கள் தேங்காய், கொச்சிக்காய்,
இது தேங்காய் பூ எல்லாம் போட்டு கொச்சிக்காய் வெங்காயம் எல்லாம் போட்டு ஒரு ரொட்டி சுட போகிறோம். பின்னேற டைம் தானே நம்மான்.
இது வந்து மதிய டைமில் வந்து செட் ஆகாது. அதாவது மதிய டைமில் செட் ஆகாது.
ஆமாம், மதிய டைமில் நாங்கள் சாப்பிடுத்தோம்.
அதாவது காலையில் காலை சாப்பாடும் அதே மாதிரி இடைச்சாப்பாடு, பின்னரம் இல்லாட்டி நைட்டில்.
நைட்டில்
ஓகே, வெங்காயம் வெட்டியாச்சு.
வெங்காயம் பட்டியாச்சு.
கூப்பமா தேங்காய் பூ, கொச்சிக்காய், வெங்காயம், உப்பு, 4 சாமானம் தான் இதுக்கு தேவை.
தேவை.
4 சாமானையும் வச்சு தான் நாங்கள் இப்போ ரொட்டி சுட போகிறோம்.
ரொட்டி சுட போகின்றோம். நிறைய பேர் சொல்கிறோமா சாணுவை பாட்டு படிக்க.
ஆ, என்ன பாட்டு படிக்க சொல்ல? எனக்கு பாட்டு படிக்க தெரியாது ரஜிமா.
ஏம்மா தெரியாண்டு திரிக்க கூடாது, முன்னுக்கு வரணும், பின்னுக்கு போகக்கூடாது.
அது சரி, நீங்கள் ஒரு பாட்டு எங்களுக்கு சொல்லித்தாங்க, நான் படிக்கணும்.
ஐயையோ எனக்கு சொல்ல தெரியா.
ஏ ரதியம்மா, பின்னுக்கு போகக்கூடாது ரதியம்மா, சொல்லித்தாங்க எங்களுக்கு, நான் கேட்க.
பின்னுக்கு கால் எடுத்து வைக்கக்கூடாது.
அதானே
எங்கே எந்த கூட்டத்துக்கு போனாலும் நம்ம முன்னுக்கு நிற்கணும்.
முன்னுக்கு நிற்கணும்,
பின்னுக்கு போனால் நம்ம பின்தாங்கி தான்.
வாய்மையே வெல்லும் என்ன.
ஆ
அதானே. ஓகே, இப்போ வந்து தண்ணியில் வந்து ஃப்ரெஷ்ஷாக கழுவி எடுப்போம்.
கழுவி எடுப்போம். சரிம்மா பிரசா.
பச்சை கொச்சிக்காய், மற்றது வெங்காயம் என்ன?
வெங்காயம்
ஓகே.
ஓகே, கழுவியாச்சு. அடுத்தது வந்து சின்ன சின்ன அரிஞ்சு எடுக்கணும். அரிஞ்சு அரிஞ்சு எடுத்து நம்ம இதுக்குள்ளே போடுறோம்.
அரிஞ்செடுக்கணும்.
என்ன
ஓமான்
கொச்சிக்காய் வந்து சின்ன சின்ன அரிஞ்சு அரிஞ்சு கூப்பமாவுக்குள்ளேயே போடுறோம்.
இப்போ பிரட்டுற சாணு தம்பியா
ஏ நீங்கள் விரட்டுங்க அதிகமாக,
இல்லை இல்லை, சனு விரட்டுவான் வடிவா.
உங்களோட கை பக்குவம் தான் எங்களுக்கு தேவை.
விது விரட்ட போகுது.
இல்லை இல்லை, சனுவுக்கு இன்றைக்கு ட்ரை பண்ண போகிறான் நான்.
நிறைய கொச்சி கோட்டை உரைக்குமாமா?
ஏன்னா சனு ஒவ்வொரு நாளும் அநேகமான இடங்களில் செய்து சாப்பிட்றோம் நான்.
ஆ, வேற என்னம்மா அடிச்சு விட்றான் அதிகமாக அவன்.
ஆமாம்.
உண்மையாக அவங்க சனுவாங்களை வீட்டை
அப்படியெல்லாம் இல்லை.
ஆ
அநேகமாக இந்த காலையில் அடி ஈவினிங்கில் சனு தான் செய்து கொடுப்பான் ஆக்களுக்கு.
ஆ பார்த்தீங்களா இப்போ நடிக்கான் தம்பி இங்கே.
நமக்கு நமக்கு செய்தாரா இல்லை?
ம்
இது என்ன வெங்காயமா கொச்சிக்காவா?
கொச்சிக்காய் வெங்காயம் எல்லாம்.
வெங்காயம் விது சாப்பிட்ற இல்லை அதிகமா, ரொட்டி இல்லை
ஏன் தம்பி வாயில்லையா சாப்பிட?
எனக்கு வாய் இல்லை.
ஏன்?
கேளுங்க.
என்ன ரதியம்மா வட்டி முடிஞ்சா?
ஓமா
இன்னொரு வெங்காயம் கிடக்கு, என்ன ரெண்டு கிடக்கு.
ரெண்டு கிடக்குமா? கொஞ்சம் போட்டால் தானேம்மா அது நல்லா இருக்கும்.
ம், இப்பொழுது வந்து தேங்காய் பூ வந்து மிக்ஸ் பண்ணுவோம் வாங்க.
இந்த வெங்காயம் கொச்சிக்காயெல்லாம் பொட்டியாச்சுமான்.
ம்,
பெரிய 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 துண்டாக போட்டிக்கோம் வெங்காயம்.
ஓகே.
ஓகே, என்ன
ஆமாம் அதையெல்லாம் வச்சு வரும் மிக்ஸாக வரும்.
அதோட வந்து நாங்கள் தேங்காய் பூ வந்து மிக்ஸ் பண்ணுவோம்.
நாங்கள் தேங்காய் பூ போட போகிறோம்.
தேங்காய் பூவை மிக்ஸ் பண்ண போகிறோம்.
ஆமாம்
ஓகே, அதுக்கப்புறம்
இது போட்டு சாப்பிட இன்னொன்று இருக்கணுமா?
இப்போ வந்து உப்பு விடணும்.
அளவுக்கு தேவையான உப்பு போடணும்.
உப்பு ஓகே, இப்போ போட்டால் இனி பிரட்ட வேண்டியது தான்.
ம். சும்மா விரட்டலாம் மாமான்.
இல்லை, இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விட்டு தான் பிரட்டுறேன்.
ஆமாம்.
கூட தண்ணி ஊற்றினாலும் பிரச்சனை, கூழாக போயிடும், கூழாயிரும்.
கூட தண்ணி ஊற்றுனா நேரமான் மாவு மாவு இருக்குதானே மான்.
ஓ
அளவில் எடுக்கணும் எல்லாத்தையும்.
ஓ
சனூருக்கு ட்ரை பண்ணி பார்த்தீங்களா வீடா?
அதிகமாக விரட்டுவாங்க, அவங்க அனுபவம் இருக்கிறான்
எனக்கு கூப்ப மாவுல அனுபவம் இல்லைம்மா,
ஓ
இல்லையா?
அரிசி மாவுல அனுபவம் இருக்கு.
ஏன்னா
எல்லாம் மா தானே ரதியம்மா.
அம்மா கொஞ்சம் இது கையில் முடிக்கிற இருக்கிறேன்.
அப்படித்தான் கூப்பமா
ஏன்னா அரிசி ஒட்டி பிடிக்காது என்ன ரதியம்மா?
ஓம்மா
கூப்பமா ரதியம்மா கொஞ்சம் டேஸ்ட்டு கூட அரிசி மாவோட.
ஓம்மா.
தண்ணி காணும் பிரடி எடுத்தா சரி. ஏண்டா எனக்கு இந்த சும்மா சொல்லிட்டு தேங்காய் பூ இடுக்கி சாப்பிட்றத விட இப்படி எல்லாம் மிக்ஸ் பண்ணி சுட்டு சாப்பிட்றதான் விருப்பம்.
ம் ம். இதுதான் நல்லா இருக்கிறம்மா.
ஓ
இதோட ஒரு பிளேண்டி, அதாவது இஞ்சி பிளேண்டி இருந்தா அது போதும் என்ன ரதியம்மா நமக்கு?
போடுவோம். ம்.
நல்லா பனஞ்சு எடுக்கணும். பதத்துக்கு பனஞ்சு எடுத்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
அரிக்கணுமா
ஓ
ரதியம்மா இது நம்ம இப்போ ஒரு ரொட்டி சாப்பிட்டாலும் பதினேறுமா உண்மையா தானே அது? அதாவது ம்.
கூப்பு மாட வேலை தானேடா.
என்னண்டுமா?
ஒரு ரொட்டி சாப்பிட்டாலும் நம்ம நிரம்பிடும்.
ஏன்னா இந்த இல்லை சாப்பாடு.
ஓகே, நல்லா பனஞ்சு போட்டு கொஞ்சம் நேரம் வச்சிருக்கணுமா?
ஆ.
ஓகே.
நான் சரி இதை புட்டு சாப்பிட்றல நீ இல்லை ஆமாம் சாப்பிடலையா சமைக்கலையா காட்டு பானையை சட்டியாண்டு திருப்பாரு
ம் ஓ
தூரத்தில் நின்றா.
ஓகே, பனஞ்சு முடிஞ்சேனே. ஓகே மக்களே, இப்போ என்னன்னு சொன்னால் நாங்கள் எல்லாம் ரொட்டி சுடுறதுக்கு ரெடி பண்ணி எடுக்க பெரிய ஒரு மலை ஒன்று வந்துச்சு.
ஆமாம்.
மலை ஒன்று வந்து எல்லாத்தையும் குழைப்பிடுது. அங்கே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
ரொட்டியும் பண்ணணும் என்னம்மா
ஓ இங்கே இருங்க மலை, மலையெல்லாம் கடு மலை, ஒன்றும் செஞ்சிக்கலாம் நிலைமை.
மழையாரி. ஆமாம். இந்த மெத்தையெல்லாம் பருப்பெல்லாம் கொண்டு
இப்போ வந்து நாங்கள் இந்த ரொட்டி என்ன செய்ய போகிறோம்டா,
கேஸ் அடுப்பு சுடப்பு.
கேஸ் அடுப்பில் சுட போகிறோம். அதாவது நாங்கள் இப்போ சாமானெல்லாம் தூக்கணும், தூக்கினா தான் சுடலாம்.
ஓமா. சுடலாம்.
எல்லாம் பனைஞ்சு வச்சாச்சு. வாங்க நம்ம அப்படியே போவோம்.
உண்டு.
அதிகமான கேஸ் அடுப்புக்கு போவோம். இன்றைக்கு தான் ஒரு முடிவாக முறந்திக்கிறாங்க. ஏனண்டா ஊதி ஊதி எங்களால் ஏலா அடுப்பு. இன்றைக்கு தான் நாங்கள் கேஸ் அடுப்பில் சுட போகிறோம்.
ஆனா எப்படி இருந்தாலும்டா இந்த விறகு அடுப்புல சமைக்கிறான் வேற என்ன அதிகமா?
ஆ
அதுதான் அதுதான் சுவையா இருக்கின்றது.
அதானே, அதுக்காக தான் இவ்வளோ நான் கஷ்டப்பட்டேன். நாங்கள் இன்றைக்கு வந்து கொல்லியில் ஈரமாக பெய்யுது மழை வந்ததால் ஒன்று செஞ்சிக்கலாம் நிலைமை.
இதான் ஆயிடுச்சுனம்மா.
ம் ஓகே ஓகே, இப்போ வந்து நாங்கள் கேசரி பிள்ளை சுட போகிறோம்.
ஆமாம்,
இப்போ நான் சொல்லிய ராஜா, நீங்கள் விட போறீங்களா?
நான் சுடியா?
ஓகே, நீங்கள் விடுங்க. ஓகே,
நான் இலையில வச்சு தாம்மா சுடுவேன்.
நீங்கள் சுடுங்க அப்படின்னு நான்
ஏன்னா இலையில வச்சா தான் ஓடும் சுடுறது.
அடுத்த மலண்டு வர போகிற அதிகமாக எல்லாம் கொண்டு இருட்டுத்து கிடக்குது.
ஓமா, ஓடி திரிஞ்சதுக்கு என்னம்மா?
ஏலா கொஞ்ச நேரம்னே மழை வேற, அங்கேருந்து சாமானை தூக்கி இங்கேருந்து தூக்கி.
ம் ஆமாம், எல்லாத்தையும் தூக்கி கொண்டு திரிஞ்சு வாரோம்.
ம் ஓகே, பெஸ்ட்டுக்கு வாழலையில் வந்து நாங்கள் எண்ணெய் வழியாக வந்து விடணும்.
எண்ணெய் கொஞ்சம் தூவணும் என்னம்மா,
ம் ஏன் எண்ணெய் விடுறோம்னு சொன்னால் அப்படின்னா அந்த மா வந்து ஒட்டாமல் அப்படியே வடியாக கலண்டு வரும்.
நிற்கும் அப்படியே. ஆமாம்,
ஓகே ஓகே, எண்ணெயை பூசியாச்சு. இது வந்து சின்ன சின்ன உருண்டையாக எடுக்கணும்.
எடுக்க போகிறோம்.
சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து அதை வந்து கோப்பையில் வச்சு தட்டையாக்கணும்.
ஆமாம், இந்த அடுத்துக்க பார்த்தீங்களா?
அது பெருசு அதிகமாக நம்ம சின்ன.
பெருசாக வேண்டாம், பரவாயில்ல, நம்ம செய்யலாம் நல்ல வடிவா.
ஓகே ஓகே, இது காணுமா அது இல்லை?
காணும் காணும்.
ஓகே, அப்போ ரதியம்மோட ஆசைக்காக முதலாவது நான் கொஞ்சம் பெருசாக சுடுறோம்.
ஆமாம்,
அதாவது பெருசு விது கொஞ்சம் நீண்ட வயிறு தானே அவனோட வயிறு
நாங்கள் ரொட்டி சுடும்போது சின்ன சுடுறோம்ல மோகன், பெருசாக தான் சுடுறேன்.
பெருசாக தான் சுடுறேன். என்னண்டா அதிகமாக சின்னண்ணா சுட்டா வந்து சின்னண்ணா அந்த அப்படியே தட்டையாக வரும், அது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்.
வேகும்.
இது வந்து கனமாக இருந்தால் கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும்.
ஆ, அதுதானே.
இப்போ வந்து நான் கேஸ் எடுக்க போடுறேனே.
ஓகே.
ஓகே, சட்டி கொஞ்சம் சூடாகட்டும். சட்டி கொஞ்சம் எண்ணெய் விடணும். முட்டாச்சா?
சட்டியில் அது தோசைக்கல்
என்ன விட இல்லைம்மா, தோசைக்கல் ரொட்டிக்கு விட தேவையில்லைம்மா.
தோசைக்கல், அதான் தோசை சட்டி தோசைக்கல் விட தேவையில்லையா?
இல்லை,
ஓகே, சட்டி கொஞ்சம் ஹீட்டாகட்டும். இப்போ நீ கேஸை போட்டுறீங்க.
சனிக்குமா ரவுண்ட் எடுத்துட்டா அதிகமா.
அதான்
கொடுக்கானே
கை பழக்கம் சும்மாவா?
மிஸ்ஸுமாய் தான் இருக்கும் கை பாருங்கோ,
ஓகே,
பல்லுடைஞ்ச கை இது.
ம்
பல்லு உடைச்ச கை தட்டையாக தான் வரும். ஓகே ரதிங்கம்மா, சட்டி சூடாயிது.
ஆமாம்,
போட்டுன்னு 2 செகண்ட் ஆகல.
இந்த அந்த வேறு அந்த ஈரமெல்லாம் அப்படி வருதுண்டு காஞ்சி.
சூடாயிட்டோம். ஆமாம், போடுறோன்னா பாருங்கோ.
ஓகே ஓகே ஓகே, எடுத்துட்டாச்சு.
ஓகே.
இலையண்டா தான் எனக்கு பிடிக்கும் செய்கிறதுக்கு. நான் இலையில
ஓகே, அவ்வளோதான், சின்ன ஒரு வேலை.
சின்ன ஒரு வேலை நம்மளும் கொஞ்சம் அகட்டலாமா.
இல்லை சுடு இதில் வைக்கக்கூடாது அதிகமாக, கையை சுடு போட்டுரு.
அடுத்து பண்ண போகிறோங்க ரெண்டாவது.
ஓகே, அடுத்ததை பண்ணிவிடுங்க. இதை வந்து நாங்கள் வடிவாக எங்களோட கத்தியால் வந்து கிளப்பி எடுக்கணும்.
ஆமாம், கத்தியும் வச்சிருக்கே கிட்ட.
சரி, நம்மளோட கத்தி, நான் கத்தி எடுத்து வந்தேன் அங்கேருந்து வரக்குள்ள.
ஆ ஆ ஆ
கத்தியாலாம் இல்லாட்டி சுட்ட போட்டுருந்தேன் அதிகமாக.
ஆமாம்,
சத்தம் கேட்குது.
இப்படிதானேம்மா அந்த என்னன்றமா இது இது என்ன உளுந்து வடை.
எது?
உளுந்து வடை என்ன?
உளுந்து வடைக்கு இப்படி தான் வரும்.
ஆ இப்படி அஞ்சுட்டா சரி உளுந்து வடை.
உளுந்து வடைக்கு ஏன் உளுந்து வடைன்னு பேர் வந்து தெரியுமா?
இதெல்லாம் போட எனக்கு உளுந்து வடை ஞாபகம் வருது.
ம்.
அப்படி என்ன ஒரு நாளைக்கு மக்களுக்கு சுட்டு காட்டு உளுந்து வடை.
ஆமாம்,
தட்டி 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 சுடணும் தானே ரொட்டியத்தானே, தட்டி தட்டி சுடணும் தானே ரொட்டியத்தானே, நம்ம ரதியம்மா
எனக்கு பாட்டெல்லாம் வருது சாணக்கு.
ஓ.
கையால சுட்டா அந்த ரொட்டி தானே. ரதியம்மா ஒரு பாட்டன் படிங்களேன்.
என்ன மடைங்களே மாதிரி என்ன பாட்டுமா படிக்கிற?
மழைக்காகத்தான் மேகம். லிரிக்ஸ் தெரியா ரதியம்மா? அதானே பிரச்சனை. நல்ல பாட்டு உண்டு அது. மகனே வா மகனே வான்ற ஒரு பாட்டு ஒன்று இருக்கு.
ஒரு அதிகமாக எந்த பாடு பாடுங்க?
என்னன்றமா
என்ன பாட்டு? மலையோரம் வீசும் காற்றோ.
ஐயா சரியா
பனித்துளி பனித்துளி மலை சங்கமம், பனித்துளி பனித்துளி மலை சங்கமம், உயிர்த்துளி உயிர்த்துளி மலை சங்கமம் சங்கமம் ஒரு பாட்டு ஒன்று இருக்கு. எனக்கு ஃபுல்லாக தெரியாது அதிகமாக. வாயில வேற அடிச்சு விடுறேன். இது புளியல் இருந்தால் மன்னிக்கணும் நீங்கள் வீடியோ பார்க்குறாங்க.
வச்சுக்கொண்டு நடுவில் நிற்குவான் சைட்டில் அதில்.
அடடா மலடா அட மலடா அழகா சிரிக்க புயலடா.
செய்ய அந்த இது மாதிரி பீட்சா மாதிரி இருக்கு அதிகமா.
ஆமாம்,
ஓ நம்ம இதையும் பீட்சா வட்டி எடுப்போமா?
ம்.
வட்டுவோம் கிளப்புங்கோ.
ஓ, ஒரு அகலை பாருங்க.
ஓகே, இப்போ பேய் வருது.
அது கிளப்பலாமா ரொட்டி தானே.
ம்.
ரொட்டி தானே
தோசை என்றாதான் கொஞ்சம் சுணக்கம்.
சுணக்கம்.
அது தோசை கறிய கறி இறக்கலாம்.
ஓகே ஓகே, வேகி வந்துட்டு. ஓகே
இந்தாலம்மா
ஓகே ஓகே, வாரம் வாரம், பொறுமை பொறுமை சுடும்.
ஓகே ஓகே.
ஓகே,
அந்த மழை பெஞ்சதுக்கு மகன் ரொட்டி எப்படி இருக்கும் சொல்லுங்க ஆகும்.
ஓ, ரொட்டி சுட சுட சட்டப்படி இருக்கு உண்மையா?
ஆமாம், நம்ம பிளான்டிங் போட்டு எடுப்போம்.
ஓ, அதாவது இஞ்சி பிளேன் ரெண்டு போட்டு எடுத்தா.
ஆமாம்,
பீட்சா மாதிரி ஆகிக்கிறதியம்மா. ஓகே, ரொட்டி நல்லபடியாக வந்துட்டு.
ஓ.
அடுத்த ரொட்டி ரெடி ஆயிட்டா?
அடுத்த ரொட்டியெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, வெங்காயம் பெருசாக போட்டு வடி வரைக்கும் பார்த்துலாமா.
ஓகே ரதியம்மா, இதுவும் வந்து ரெடி ஆயிட்டு வரைக்கும்.
தம்பி இறக்க போகிறான். ரெடி ஆயிட்டு இறக்குங்கோ.
எங்கள்கிட்ட முதலாவது ரொட்டி எப்படி இருக்குன்னு பாருங்க.
ரொட்டி நல்லா இருக்குமா.
ஓகே, அடுத்ததை போடுங்க ரதியம்மா.
அடுத்தது இப்படித்தான் வரப்போகின்றது.
ஓகே,
ஐயோ,
அடுத்ததை போடுங்க ரதியம்மா. சரரன்னு நீங்கள் போட்டால் தானே சரரன்னு பிறகு.
ஆமாம்,
எத்தனை சுடலாம்? நம்ம ரெண்டே தானே சாப்பிட போகிறோம். ஏன்னா இது சாப்பிட்றல ரொட்டியெல்லாம், விது ரொட்டியெல்லாம் சாப்பிட்றோம், நம்ம ரெண்டு தான் சாப்பிடணும்.
ஆமாம். என்னம்மா? ஓ, உங்கள் தம்பி சாப்பிட்றலம்மா.
என்ன தெரியுமா, நான் சாப்பிட்றேன் இல்லையா உண்மையா?
இல்லையா தம்பியா? நீ சொல்கிற நீங்கள் சாப்பிட்லையாண்டு
அவன் சாப்பிட்றல உண்மையா தெரியாது.
இல்லை இல்லை, சாணம் தான் சாப்பிட மாட்டான்னு சொல்கிறேன் அவனோட வாயால.
மேதனம்மா.
ஓ, இப்போ நம்ம ஒன்றும் செய்யல நீ.
அது அவன் சாப்பிட மாட்டான்ற ரதியமாக அப்படி சொல்கிறான்.
ஆமாம்,
எனக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, தொண்டெல்லாம் நோவுது, போய் வருது.
விரட்டுமா
ஓ என்னடா இது பத்தி போயிட்டு வருதுடா,
பத்து நெருப்பு கொஞ்சம் கூடி
கொஞ்சம் குறைச்சி வைப்போமா? ஓகே குறைச்சில ரதியம்மா, டக்குன்னு போடணும்.
போட. ஆமாம்,
நாங்கள் டக்குன்னு இறக்குவோம்.
அப்படித்தானே.
கொஞ்சம் போயிட்டும். அடுத்த மழை வந்துட்டாப்பா.
அப்படியே உண்மையா அடிக்கிற மழையை பாருங்க,
கடும் மழைடா. இந்தா சத்தத்தை பார்த்தியா?
ஃபுல்லாக தாண்டு கிடக்கு அதிகமான வளவெல்லாம்.
மழை பெய்யட்டுமா, நாடு செழிக்கும். மழை பெஞ்சாதான் இந்த மாடு மிருகங்களுக்கு, ஆட்டுக்குட்டிகளுக்கு, அமுதக்கட்டிகளுக்கு, முயக்குட்டிகளுக்கு, மான் குட்டிகளுக்கு,
ம்.
ஓகே
எல்லாத்துக்கும் அந்த மிருகங்களுக்கும் வேணும் தானேம்மா சாப்பாடு.
ஓ, ஓகே, அடுத்த இறக்குவோம் வேணே.
மழை பெய்யட்டும்.
ஓகே, அடுத்தது இறக்கியாச்சு.
ஆமாம், அடுத்த ஒரு
ஓகே, அடுத்த போயிட்டு எடுங்க விட்ட. ஓகே
இதான் சரியான விடை.
சரியா நடத்த அடிச்சிருக்கீங்க.
ரெண்டு தான்மா சொல்கிறேன்.
ரெண்டு தானே? அப்போ எனக்கு ரெண்டு, உங்களுக்கு ரெண்டு, மிதுவுக்கு ஒன்று.
இது கொண்டு எனக்கு கொண்டு போதும்.
நம்ம அந்த நாய்க்கு ஒன்று நிற்கி, அந்த நாய்க்கு ஒன்று கொடுக்கணும். பாவம் கணரா குடி நிற்கி.
ஓ ஓ ஓ,
இந்த நாய்க்கு கொடுக்காடி முறையில் அந்த நாயை கொடுக்கணும்.
அந்த நாய்க்கு கொடு,
ரெண்டு நாய் நிற்கி, ஒரு குட்டி நாய் ஒரு வளர்ந்த நாய் நிற்கி. அதை வளர்ந்த நாய்க்கு கொடுக்காடி முறையில் குட்டி நாய்க்கு கொடுக்கணும், பாவம்.
குட்டி நாய்க்கு கொடுக்கணும்.
ஓகே, அடுத்தது ரெடியாகி வருது ரதியம்மா.
ஆமாம்,
நீங்கள் செஞ்சா சரி டக்குன்னு.
ஓகே, அதெல்லாம் முட்டை பொரியல் மாதிரி இருக்கு.
ஆளு என்ன தெரியுமா பண்ண போறாராம், கோப்பையில வச்சு பண்ண போறாராம்.
ஆ
நான் சொன்னேன் இல்லை இலையில பண்ணுவோம்மா,
ஓ
கோப்பையில் நல்லா வர்ற அதிகமா
கோப்பையில வச்சு பண்ற அதை இலையண்டா தூக்கி அடிச்சு விட்டுறலாமான்.
இளையண்டை சிவன் இருக்கானே.
ஈஸி. எனக்கு என்ன படிச்ச நீங்கள் எல்லாம்.
அதானே.
என்னென்ன அதிகமா இங்கே இது கோப்பையில் வச்சு செஞ்சால் சின்ன சின்ன தட்டையாக வரும், டேஸ்ட்டாக இருக்கும்.
நான் இந்த 8ஆம் வகுப்பு தானே படிச்சேனா.
இது வந்து பார்த்தீங்களா அப்படியே பெருசாக வருது.
சுட்டு விட்றோம் கவனமான், வயலுக்கு போகணும்.
மழைக்குள்ளையா?
ம்
மழை காண இது
அது மலைக்குள்ளெல்லாம் பார்க்குறோம் நல்ல முறை அங்கட பயிர் செழித்த மாதிரி இருக்கும்.
தண்ணி கூடிடுனே.
கீழால தண்ணி வார வாய்க்கா தண்ணி, இது மேலால வாரதுக்கு எவ்வளோ வித்தியாசம்.
ஓ, ஊற்று தண்ணி. ஓகே, ரொட்டி சுடுவோம்.
ரொட்டி சுடுவட்டுத்து
ஓகே, அடுத்த விடுங்க.
அடுத்து எவ்வளோ புறமா இறக்குமா.
ஓகே
இப்படி இலைய வச்சுவிட அப்படி இதாக இருக்கும்.
மேடம், இன்னும் ஒரே ஒரு ரொட்டி தான் பாக்கி இருக்கு.
ஆமாம்,
அதே சுட்டுறதா சரி.
நானும் சொல்கிறேம்மாக்கா, சாணம் சாப்பாட்டுக்கு ஆள் இல்லை.
இது மட்டும்தான் ஆள்.
நாங்கள் ரெண்டு ரெண்டு நான் விட்டுருவோம் ரொட்டியில்.
அது அப்படித்தான் அதிகம். நான் சும்மா சொல்லுவேன், எனக்கு 2 வேணும், எனக்கு 3 வேணும். ஆனால் நான் சாப்பிட மாட்டேன், தெரியும் தானே.
இதுவும் இல்லை,
இது வரைக்கும் அதிகமா.
மிது மிது மனுஷனும் இல்லை.
ஆ, மிது அதிகமா
குழப்பமா
இது அந்த வேய் வர்றது போல.
என்ன தெரியலடா இது.
எண்ணெய் ஊற்றுனா
கண்ணு ஊத்துறல இல்லை,
ம்
இதுக்கு எண்ணெய் ஊற்றுறலடா.
ரொட்டி கண்ணு ஊத்துறல. யார் சொன்னது?
ஓகே, அதையா?
வெங்காயம் எல்லாம் பெருக்கிது.
ஓகே, சுட்டு முடிஞ்சு. என்ன தோசையை ஆடுறீங்களா மிது?
ம் தோசை ஆட்டி காட்டுறோம்.
இது இந்த மழைக்கும் ஒரு பிளாண்டியோட்டு வச்சு குடிச்சாதான் நல்லா இருக்கும்.
சா அந்த மாதிரி
அந்த மாதிரி இருக்கும்.
ஏம்மா நீங்கள் அந்த மைலோ மாவில் குடிக்கிறல்ல?
எல்லாம் நான் குடிப்போம்.
நீங்கள் அண்டைக்கு தர குடிக்கலையே.
நான் மயில குடிக்கிறல அதிகமா. நான் குடிக்கிறல,
நான் குடிச்சேன் நான்.
ஓ, தம்பி குடிக்க,
ஓ
நான் குடிக்கிறல.
நீங்கள் குடிக்க தேவையில்லை.
எனக்கு அங்கர் பீவா நெஸ்டமோட்டா நான் குடிப்பேன். மயிலமா குடிக்க மாட்டேன். நான் மயில ஜூஸ் இதில் வரும் அதே குடிக்கிறல நான் பிரச்சனை. ஓகே, அடுத்த போடுவார் அதிகமாக.
ஓமா, இந்த இதுதான் கடைசி இதுமா.
ஓ
கடைசி ஓகே
வாழையிலேருந்து புறம் வரைக்கும் பாருங்க.
பாருங்க, அது எண்ணெய் ஊற்றுறாங்க அதிகமாக வடிவாக இருக்கு.
பார்த்தீங்களா எப்படி இருக்கேண்டு.
ஓகே, கடைசியாவது ரொட்டி சுடுறோம்.
பிளேண்டியை குடிச்சி இதுனா காட்டுவேனம்மா. இதெல்லாம் சாப்பிட்டு.
சுட்டு முடிய நாங்கள் காட்டுறோம். ஓகே மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நாங்கள் ரொட்டி சுட்டுத்தோம். ரொட்டியோட சேர்த்து ரதியமாக பிளேண்டி கொண்டு வந்திருக்காங்க.
ஆமாம், இஞ்சி பிளேண்டிம்மா.
என்ன பிளேண்டி ரதியமாக அது? ஓகே, இஞ்சி பிளேண்டி ரதியமாக கொண்டு வந்திருக்காங்க. அதோட சேர்த்து ரொட்டியை பாருங்கள் பிறகு அதிகமாக வந்து வாழை இலையில் வந்து வச்சு வடிவான ரொட்டி ஒன்று சுட்டிருக்காங்க.
ஆமாம், வெங்காயம் செய்த ரொட்டி.
ஓகே ரதியம்மா, ரொட்டியை ஒன்று எடுத்து சாப்பிட்டு பாருங்க.
ஓமா,
நீங்கள் தான் பெஸ்ட்டாக சாப்பிடணும்.
சாப்பிட்டு பார்க்காமா.
ஏன்னாடா நீங்கள்
என்னட்டு கேட்டாம்மா, நான் இந்த முத முத செய்ததாம்மா சாப்பிட்டு பார்க்கணும்.
கீழே இருக்கிற என்ன?
அதுதான் ஒரு ஸ்பெஷல் இருக்கு.
ஓகே சாப்பிடுங்க.
ஒரு துண்டை எடுத்து காட்டுறம்மா.
ஓகே, நீங்கள் சாப்பிட்டு பார்த்தா சரி. நான் வீடியோவில் சொல்லிப்போம், கடைசியாக ஒரு நாய்க்கு கொடுப்பேன், நாய்க்கு கொடுப்பேன்.
இந்த
இந்த நாய்க்கு தான் கொடுப்பேன். அதை பார்த்துட்டு நம்ம சாப்பிடக்கூடாது.
ஐயோ நல்லா இருக்கு.
எப்படி நானும் சாப்பிடுவேன். ஏன்னா பாவம் தானே, அதை பார்த்துட்டு நம்ம சாப்பிட்ற சரியில்லை.
ம் ம்
நல்லா வெங்காயம் எல்லாம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
அதை சேர்த்து இஞ்சி பிள்ளைங்க குடிப்போம்.
ஆமாம்,
ரொட்டிக்கு இஞ்சி பிளேண்டி வேறு லெவலில் இருக்கு.
வேறு லெவலில் இருக்கணுமா. மழைக்கும் ரொட்டி பரவாயில்ல, நல்லா இருக்கு.
மழைக்கு இஞ்சி பிளேண்டிக்கு ரொட்டியும் சந்தமாக இருக்கும். ஓகே ரஞ்சியம், இதோட இந்த அளவோட வீடியோ முடிச்சுக்கொள்ள என்ன.
ஆ ம்
ஓகே மக்களே, இந்த காணொலியில் உங்களுக்கு நாங்கள் ரொட்டியும் சுட்டு இஞ்சி பிளேண்டியோடையும் குடிச்சு சாப்பிட காட்டியிருப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
போடக்கூடிய நோட்டீஸ் எல்லாம் உங்கள் காணொலியில் நாங்கள் பகிர்ந்து கொள்ளுவோம்.
பகிர்ந்து கொள்வோம். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெறுவோம்.
சந்திப்பதை சொல்லுவோம்.
பாய்.
பாய்.